எடுத்த உடனே 30 மினிட்ஸ்லேருந்து 24 மினிட்ஸ் நீங்கள் டார்கெட் வைக்கக்கூடாது, சரிங்களா? ஹலோ நண்பர்களே, எல்லாருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கான வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து எல்லாரும் SSC GD 5 கிலோமீட்டருக்கு எல்லாரும் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருப்பீங்க, எல்லாரும் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. ஒரு சிலருக்கு டைமிங் கிடச்சிருக்கும், ஒரு சிலருக்கு டைமிங் கிடச்சிருக்காது, ஒரு சிலருக்குலாம் 30 மினிட்ஸ்க்கு மேலே டைமிங் வரும். ப்ரோ என்னால் 5 கிலோமீட்டர் கம்ப்ளீட் பண்ண முடியல ப்ரோ அப்படிலாம் ஒரு சிலர் சொன்னாங்க. இன்னைக்கான வீடியோவில் நம்ம 30 மினிட்ஸுக்கு மேலே எனக்கு டைமிங் வருது ப்ரோ, எனக்கு 5 கிலோமீட்டர் டைமிங் 30 மினிட்ஸ்க்கு மேலே வருது ப்ரோ, என்னால் கம்ப்ளீட்டே பண்ண முடியல ப்ரோ, அவங்களுக்கான வீடியோ தான் இன்னைக்கு, சரிங்களா? அதாவது இப்போ வந்து 30 உங்களால் டைமிங் கொண்டு வர முடியல அப்படின்னா அதுக்கான ரீசன் வந்து ரெண்டே ரெண்டு தான், சரிங்களா? ஒன்று, நீங்கள் இப்போ வந்து ரீசெண்டாக தான் ப்ராக்டிஸை ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. இன்னொன்று வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா மைண்ட் செட் இல்லாமல் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருப்பீங்க, சரிங்களா? ஓ 5 கிலோமீட்டர் கம்ப்ளீட் பண்ணணுமா, ஓ 24 மினிட்ஸ் நம்ம நிற்காம ஓடணுமா அப்படி வந்து உங்கள் மேலே உங்களுக்கே நம்பிக்கை இல்லாமல் இருக்கும், சரிங்களா? எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, நம்மளால் முடியுமா அப்படின்னு யோசிச்சிங்கன்னா அங்கேயே நீங்கள் தோத்துட்டீங்க, சரிங்களா? நம்மளால் முடியும், வா மோதி பார்க்கலாம், 5 கிலோமீட்டரா ஓடுறேன், நான் ஓடுறேன், நான் கம்ப்ளீட் பண்ணுறேன், 5 கிலோமீட்டர் நான் நிற்காம ஓடுறேன் அப்படின்னு நீங்கள் உங்களை ஃபஸ்ட்டு ஜெயிக்கணும், சரிங்களா? அதுக்கு வந்து நம்ம இன்னைக்கான வீடியோவில் நம்ம ஃபஸ்ட்டு ஒரு 5 டிப்ஸ் மட்டும் பார்க்குறோம். இந்த 5 டிப்ஸும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கே ஒரு இன்ஸ்பைரிங்காக இருக்கும், உங்களுக்கே ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும், நம்ம பண்ணிடலாம் அப்படின்னு உங்களுக்கே ஒரு ஆர்வம் இருக்கும், சரிங்களா? அதனால் வீடியோவை வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சரிங்களா? ஓகே நண்பா, இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டெப் பார்க்கலாம், சரிங்களா? ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா மைண்ட் செட், சரிங்களா? ஓகேன்னு அந்த மைண்ட் செட் ரிலேட்டடாக உங்களுக்கு நான் ரெண்டே ரெண்டு பெஸ்ட் எக்ஸாம்பிள் அண்ட் டிப்ஸ் மட்டும் சொல்கிறேன், சரிங்களா? ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் எல்லாரும் ஒரு 5 மணிக்கு அலாரம் வைக்கிறீங்கன்னு வைங்களேன், சரிங்களா? 5 மணிக்கு அலாரம் வைக்கிறீங்க, 5 மணிக்கு அலாரம் அடிக்குது. அலாரம் அடிச்சோன்னா நீங்கள் வந்து வேக்கப் ஆகுறீங்க. அதாவது நீங்கள் எந்திரிச்ச உடனே உங்களுக்கு ஒரு தாட்ஸ் வரும், இன்னொரு 5 மினிட்ஸ் தூங்கலாமே, இன்னொரு 10 மினிட்ஸ் தூங்கலாமே, ஒரு 5:30க்கு நம்ம இங்கேருந்து கிளம்புனா கரெக்டாக இருக்கும். அப்படி வந்து நீங்கள் வந்து ஒரு 5 மினிட்ஸு 10 மினிட்ஸ் அப்படி வந்து டைமை நீங்கள் எடுத்துக்கிறதுனால, ஆனால் டைம் வந்து அப்படி தூக்கத்திலே ஒரு 6 மணி ஆயிரும், 6:30 ஆயிரும், 7 மணி ஆயிரும். அதனால அவங்களோட ஒரு நாள் ப்ராக்டிஸ் வந்து கட் ஆகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஒரு சிலர் 6:30 ஆனால் நம்ம கிரவுண்டுக்கு போவோம் அப்படின்னு ப்ராக்டிஸ் பண்ணாலுமே வெயில் வந்துடும், சரிங்களா? வெயில் ஓர அடிக்கிறதுனால நீங்கள் என்ன ஒர்க் அவுட் பண்ணாலும் அதை ப்ராப்பராக பண்ண முடியாது, ஒரு கம்ஃபர்டபுளாக பண்ண முடியாது, ஏதோ பேருக்கு பண்ணிட்டு வந்த மாதிரி இருக்கும், சரிங்களா? அதனால் உங்களோட மார்னிங், அதாவது உங்களோட மார்னிங் ஆக்டிவிட்டிலே உங்களோட மைண்ட் செட்டை நல்லா செட் பண்ணுங்கள். 5 மணியா 5 மணிக்கே எந்திரிச்ச உடனே இன்றைக்கான ப்ராக்டிஸ் நம்ம என்ன பண்ணுறோம், இன்றைக்கி என்ன ஒர்க் அவுட் பண்ணுறோம், என்ன ஒர்க் அவுட் பண்ணாலும் ப்ராப்பராக பண்ணணும். 5 கிலோமீட்டர் டைமிங் பார்க்குறோமா, உங்கள் பெஸ்ட்டை கொடுங்க, நல்லா இன்ட்ரெஸ்ட் எடுத்து நல்லா பெஸ்ட்டாக பண்ணுங்க, சரிங்களா? அந்த மாதிரி ஆர்வத்தில் தான் எந்திரிக்கும். நீங்கள் எந்திரிக்கும் போதே ஐயோ இன்றைக்கி டைமிங் பார்க்கணுமே, ஐயோ டைமிங் செக் பண்ணணுமே, ஐயோ 5 கிலோமீட்டர் ஒன்றுமே, ஐயோ 24 மினிட்ஸில் ஒன்றுமே அப்படின்னு நீங்கள் வந்து ஸ்டார்டிங்லேயே உங்களை வந்து நீங்களே டிமோட்டிவேட் பண்ணாதீங்க, சரிங்களா? அதுன்பா எல்லாருக்குமே காலையில் எழுந்த உடனே உங்களுக்கு 2 ஆப்ஷன் உண்டுங்க, சரிங்களா? ஒன்று வந்து நம்ம கனவோட அப்படியே பெட்டில் படுத்து தூங்குறதுங்க, சரிங்களா? இன்னொன்று வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா கனவை சேஸ் பண்ணுறது, சரிங்களா? பெட்லேருந்து எழுந்து நம்ம கிரவுண்டில் போய் ஒர்க் அவுட் பண்ணுறது, சரிங்களா? நம்ம வந்து எப்போதுமே நம்பர் 1 பெட்டில் படுத்து தூங்குறதா இருக்கக்கூடாது, எப்போதுமே நம்ம நம்பர் 2வாக தான் இருக்கணும், சரிங்களா? அந்த ட்ரீம், அதாவது உங்கள் கனவை சேஸ் பண்ணுறவங்களா தான் இருக்கணும், சரிங்களா? ஒன்று, சரிங்களா? ரெண்டாவது மைண்ட் செட் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கும்போது 30 மினிட்ஸ் ரன் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு 15 மினிட்ஸ்லையோ ஒரு 20 மினிட்ஸ்லையோ உங்களுக்கு ஒரு தாட்ஸ் வரும். ஐயோ பாடி ரொம்ப டயர்டாக இருக்கே, ஐயோ மசில்ஸ்லாம் ரொம்ப பிடிக்க ஆரம்பிக்கு, ஐயோ வயிறுலாம் வலிக்குது, அப்படி உங்களுக்கு ஒரு தாட்ஸ் இருக்கும், சரிங்களா? அந்த 20 மினிட்ஸ் நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஐயோ ப்ராக்டிஸ் கன்டினியூ பண்ணுமா வேண்டாமா, ட்ராப் பண்ணிடுமா, நாளைக்கு பார்த்துக்கலாம், அப்படி உங்களுக்கு ஒரு தாட்ஸ் வரும். அந்த நேரத்தில் வந்து நீங்கள் மைண்ட் செட் பண்ணி 30 மினிட்ஸ் டார்கெட் பண்ணுறீங்களா, 30 மினிட்ஸ் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணணும். 40 மினிட்ஸ் டார்கெட் பண்ணுறீங்களா, 40 மினிட்ஸை கம்ப்ளீட் பண்ணணும், சரிங்களா? அதாவது நீங்கள் இங்கே ப்ராக்டிஸ் பண்ணும்போது 30 மினிட்ஸ் டார்கெட் பண்ணி 20 மினிட்ஸில் நீங்கள் ரேஸ் ட்ராப் பண்ணி மைண்ட் ஆஃப் பண்ணி ட்ராப் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு செலெக்ஷனில் இதே தாட் தான் வரும். 5 கிலோமீட்டர் ரன்னிங் பண்ணுறீங்கன்னா 3 கிலோமீட்டர் ஓடும் போதோ 4 கிலோமீட்டர் ஓடும் போதோ உங்களுக்கு வந்து டிமோட்டிவேட் ஆகும். உங்களுக்கு வந்து ஒரு டிமோட்டிவேட் தாட்ஸ் வரும், ஐயோ ஓட முடியலையே, ரொம்ப டயர்டாக இருக்கே, சரிங்களா? அதே மாதிரி நீங்கள் இங்கே ட்ராப் பண்ணீங்கன்னா அங்கேயும் ட்ராப் பண்ணணும், அங்கேயும் ரேஸ் ஸ்டாப் பண்ணணுங்கிற தாட்ஸ் தான் வரும், சரிங்களா? அதனால் எப்போவுமே உங்கள் மைண்டில் வந்து நீங்கள் பெஸ்ட்டாக இருக்கணும். ஒன்று பண்ணுறோமா கண்டிப்பாக பண்ணுறோம், பெஸ்ட்டாக பண்ணுறோம், இன்ட்ரெஸ்ட்டோடு பண்ணுறோம், நம்மளால் முடிஞ்ச பெஸ்ட்டாக கொடுக்குறோம், சரிங்களா? அதனால் மைண்ட் செட் வந்து எப்போதும் நீங்கள் ப்ராப்பராக இருங்க. டைமிங் பார்க்குறீங்களா, 5 கிலோமீட்டர் டைமிங் செக் பண்ணுறீங்களா, 30 மினிட்ஸ் ஓடுறீங்களா, 40 மினிட்ஸ் ஓடுறீங்களா, அதை கம்ப்ளீட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து டைமிங்குள்ளே 5 கிலோமீட்டர் டைமிங்குள்ளே வந்துட்டோமா அதெல்லாம் கிடையாது. ஒரு விஷயம் பண்ணுறீங்களா அதை கம்ப்ளீட் பண்ணி முடிங்க, சரிங்களா? ஓகேன்பா. அடுத்து வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா டார்கெட், சரிங்களா? அதாவது எல்லாத்துக்கும் ஒவ்வொரு டார்கெட் இருக்குங்க. இப்போ வந்து நீங்கள் 30 மினிட்ஸ் 5 கிலோமீட்டர் ரன் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து செலெக்ஷன் டைமிங் வந்து 5 கிலோமீட்டர் வந்து 24 மினிட்ஸில் ஓடணும், சரிங்களா? 24 மினிட்ஸில் ஓடணும் அப்படின்னா நீங்கள் எடுத்த உடனே 30 மினிட்ஸ்லேருந்து 24 மினிட்ஸ் நீங்கள் டார்கெட் வைக்கக்கூடாது, சரிங்களா? 30 மினிட்ஸ் பண்ணுறீங்களா, ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணுங்க. இந்த வீக்கில் நான் 29 மினிட்ஸில் ஓடுறேன், அடுத்த வீக்கில் நான் 28 மினிட்ஸில் ஓடுறேன், அடுத்த வீக்கில் நான் 27 மினிட்ஸில் ஓடுறேன். அப்படி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் டைமிங்கை டிக்ரீஸ் பண்ணுங்க, சரிங்களா? கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் டைமிங்கை ரெடியூஸ் பண்ணுங்க. எடுத்த உடனே நம்ம 30 மினிட்ஸ்லேருந்து 24 மினிட்ஸில் கண்டிப்பாக ஓட முடியாது, சரிங்களா? இப்போ வந்து நமக்கு 1 மந்த் இருக்குன்னா அந்த 1 மந்த்தில் நம்ம டார்கெட்டை எப்படி அச்சீவ் பண்ணுறது, சரிங்களா? அப்படி தான் நம்ம இன்றைக்கி திங்க் பண்ணணுமே தவிர நாளைக்கே நான் 24 மினிட்ஸில் ஓடுவேன் அப்படின்னு நினச்சா கண்டிப்பாக முடியாது, சரிங்களா? அதாவது நீங்கள் ஒரு பிளானிங் வச்சுக்கோங்க, நீங்களே ஒரு ஸ்கெடியூல் போட்டுக்கோங்க. இப்போ 50 டேஸ் இருக்குன்னா ஃபஸ்ட்டு 10 டேஸ் நம்ம டைமிங் 29 மினிட்ஸில் ஓடுறோம், அடுத்த 10 டேஸில் நம்ம 27 ஓடுறோம், அடுத்த 10 டேஸில் நம்ம 26 ஓடுறோம், அடுத்த 10 டேஸில் நம்ம 24 ஓடுறோம், அடுத்த 10 டேஸில் நம்ம 23, 22 மினிட்ஸில் ஓடுறோம். இந்த மாதிரி ஒரு 15 டேஸ் நீங்களே ஒரு பிளானிங் போட்டு பண்ணீங்க அப்படின்னா உங்கள் டார்கெட்டை ஈஸியாக அச்சீவ் பண்ணிடலாம், சரிங்களா? அதனால் 30 மினிட்ஸ் வருதே, என்னால் கொண்டு வர முடியுமா, என்னால் 5 கிலோமீட்டர் கம்ப்ளீட்டே பண்ண முடியலையே, நான் 24 மினிட்ஸில் ஓட முடியுமா அப்படின்னு நீங்களே உங்களை தாழ்த்தி நினைக்காதீங்க, சரிங்களா? நீங்களே உங்களை சக்ஸஸ் பண்ணுறது, அதாவது உங்களை மோட்டிவேட் பண்ணுறதுக்கோ உங்களை சக்ஸஸான பாதைக்கு கூட்டு போகிறதுக்கு யாருமே வர மாட்டாங்க. நீங்களே உங்களை மோட்டிவேட் பண்ணிக்கோங்க, நீங்களே உங்களை இன்ஸ்பைரிங் பண்ணிக்கோங்க, சரிங்களா? உங்களை நீங்களே ஒரு டார்கெட் வச்சு, ஒரு பிளானிங் வச்சு, ஒரு ஸ்கெடியூல் வச்சு 5 கிலோமீட்டர் டைமிங் 24 மினிட்ஸில் என்னென்ன பண்ணுமோ, இப்போ சமூக அதாவது சோசியல் மீடியாவில் நிறைய வீடியோஸ்லாம் வருது, நிறைய அப்டேட்ஸ்லாம் வருது, எல்லாம் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் எடுத்துக்கிட்டு அதை வந்து வீடியோவாக பார்க்காம ஃபிசிக்கலாக செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக டைமிங் வரும், சரிங்களா? அதனால் டைமிங் செக் பண்ணுறதுக்கு டே பை டே, அதாவது ஃபஸ்ட்டு 10 டேஸ் என்ன பண்ணோம், செகண்ட் 10 டேஸ் என்ன பண்ணோம், தேர்ட் 10 டேஸ் என்ன பண்ணோம், ஃபோர்த் 10 டேஸ் என்ன பண்ணோம், ஃபிஃப்த் 10 டேஸ் என்ன பண்ணோம், இந்த மாதிரி ஒரு பிளானிங் அண்ட் ஸ்கெடியூல் போட்டு அதை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக டைமிங் குறைச்சிடலாம். அதுக்கப்புறம் வந்து நண்பா தேர்ட் ஸ்டெப் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்ஜுரி, சரிங்களா? இப்போ வந்து நிறைய பேர் அவங்களோட டார்கெட் அண்ட் அவங்களோட ட்ரீமை அச்சீவ் பண்ணுறதுக்கு ஃபிசிக்கலாக ப்ராக்டிஸ் பண்ணுறவங்களுக்கு வந்து நிறைய பேருக்கு தடையாக இருக்கிறது இன்ஜுரி தாங்க, சரிங்களா? இன்ஜுரி வந்து ஏன் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து நான் ஒரு சின்ன ரீசன் சொல்லிடுறேன், ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லிடுறேன், சரிங்களா? நீங்கள் வந்து இது வரைக்கும் எந்த ஒரு ப்ராக்டிஸும் பண்ணாமல் இருக்கீங்க, இது வரைக்கும் கிரவுண்டுக்கே ப்ராக்டிஸ் வரல, இது வரைக்கும் நீங்கள் கிரவுண்ட்னா என்னென்னு தெரியாது, ரன்னிங்னா என்னென்னு தெரியாது. அப்படி இருக்கும்போது புதுசாக நீங்கள் உங்கள் லெக்குக்கு ஒர்க் அவுட் கொடுக்கும்போது டெய்லி புதுசாக ஒரு ரன்னிங் பண்ணுறீங்க, வாக்கிங் பண்ணுறீங்க, ஸ்பீட் ஒர்க் அவுட் பண்ணுறீங்க, என்ட்ரன்ஸ் பண்ணுறீங்க, ஸ்ட்ரென்த் ட்ரைனிங்லாம் பண்ணும்போது மேக்ஸிமம் எல்லாத்துக்கும் இன்ஜுரி வரும், சரிங்களா? பேசிக்காக வந்து இன்ஜுரி ஆகிறதுக்கான ஃபர்ஸ்ட் ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா வார்ம் அப், சரிங்களா? எல்லாம் இப்போ வந்து யாருமே ப்ராப்பராக வார்ம் அப் பண்ணுறது இல்லை, சரிங்களா? 6 மணிக்கு ப்ராக்டிஸை ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு 15 மினிட்ஸாக வார்ம் அப் பண்ணிட்டு தான் வரணும். நீங்கள் கிரவுண்டுக்கு வரதே 6:30க்கு வரீங்க, நம்ம 5 கிலோமீட்டர் தான் ரன்னிங் பண்ண போகிறோம், 24 மினிட்ஸ்னால் எதுக்கு வார்ம் அப் பண்ணிக்கிட்டு அப்படின்னு வார்ம் அப்பை எல்லாரும் ஸ்கிப் பண்ணுறாங்க, சரிங்களா? வார்ம் அப் எதுக்கு பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் பெர்ஃபார்மன்ஸ் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் நீங்கள் இன்ஜுரி இல்லாமல் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கும் கண்டிப்பாக நீங்கள் வார்ம் அப் பண்ணணும், சரிங்களா? அதுக்கடுத்து ஸ்ட்ரெச்சிங், அதாவது நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி முடிச்சோன்னே வார்ம் டவுன் ஸ்ட்ரெச்சிங் வந்து கம்பல்சரி பண்ணணும், சரிங்களா? ப்ரோ நான் எனக்கு 5 கிலோமீட்டர் டைமிங் வேணும், எனக்கு 24 மினிட்ஸ் டைமிங் வந்துருச்சு, நான் எதுக்கு ப்ரோ எனக்கான டைமிங் வந்துருச்சு, எதுக்கு ஸ்ட்ரெச்சிங் பண்ணிக்கிட்டு? நீங்கள் என்றைக்கான ஒர்க் அவுட்ஸ் மட்டும் பார்க்கிங்க, ஃபியூச்சரில் இன்னும் நீங்கள் நிறைய ப்ராக்டிஸ் பண்ண வேண்டியிருக்கு, நிறைய நாளைக்கு நிறைய ஒர்க் அவுட்ஸ் பண்ண வேண்டியிருக்கு, நாளானைக்கு ஒர்க் அவுட்ஸ் பண்ண வேண்டியிருக்கு, சரிங்களா? இன்றைக்கான ஒர்க் அவுட்ஸ் மட்டும் பார்க்கக்கூடாது. நீங்கள் எந்த அளவு டயர்டானாலும் சரி, ப்ரோ நான் ஏற்கனவே 5 கிலோமீட்டர் டைமிங் பார்த்துட்டேன் ப்ரோ, என்னோட பாடிலாம் ரொம்ப டயர்டாக இருக்குது ப்ரோ, ஸ்ட்ரெச்சிங் பண்ணால் டைம் இல்லை ப்ரோ அப்படின்னு நீங்கள் விட்டுட்டு போனீங்கன்னா நாளைக்கு ப்ராக்டிஸ் பண்ண முடியாது, நெக்ஸ்ட் வீக் ப்ராக்டிஸ் பண்ண முடியாது, சரிங்களா? அதனால ஸ்ட்ரெச்சிங்கும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாதீங்க, சரிங்களா? அதுக்கடுத்து உங்களுக்கு வந்து 30 மினிட்ஸ் டைமிங் வருது அப்படின்னா உங்கள் பெர்ஃபார்மன்ஸை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு weekly one day compulsory strength training, சரிங்களா? Weekly one day compulsory strength training அல்லது வெயிட் ட்ரைனிங் வந்து உங்கள் ப்ராக்டிஸில் ஆட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸ்ட்ரென்த் ட்ரைனிங் வந்து எதுக்குன்னா உங்கள் பெர்ஃபார்மன்ஸ் நீங்கள் இப்போ 30 மினிட்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் உடம்பு, அதாவது உங்கள் உடம்பு வந்து 30 மினிட்ஸ் பண்ணுற அளவுக்கு தான் உங்கள் உடம்புல வந்து ஸ்ட்ரென்த் இருக்குது. அதை வந்து நீங்கள் 29, 28, 27 மினிட்ஸுக்கு உங்கள் பெர்ஃபார்மன்ஸை வந்து கொண்டு போகணும் அப்படின்னா ஸ்ட்ரென்த் ட்ரைனிங் பண்ணணும். அதுக்கு வந்து உங்கள் லெக்குக்கு வந்து போதுமான ஸ்ட்ரென்த் இல்லை, அதுக்கு வந்து நீங்கள் weekly one day strength training வந்து உங்கள் ஒர்க் அவுட்ஸில் ஆட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் ஸ்ட்ரென்த்தும் இன்க்ரீஸ் ஆகும், உங்கள் பெர்ஃபார்மன்ஸ் உங்கள் டைமிங்கும் 30 மினிட்ஸ்லேருந்து 29, 28 கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் ஆகும், சரிங்களா? அதனால் இது வரைக்கும் நீங்கள் ஸ்ட்ரென்த் ட்ரைனிங்னா என்னென்னு தெரியல ப்ரோ அப்படின்னா உங்கள் வீக்லி ப்ராக்டிஸில் ஒன் டே ஸ்ட்ரென்த் ட்ரைனிங்கை ஆட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? அடுத்து வந்து ஃபோர்த்து இன்ஜுரி வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க, கிரவுண்டில் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த ப்ராக்டிஸ் பிளேஸ் வந்து ஒரு ரிதமாக, அதாவது கம்ஃபர்டபுளாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க, சரிங்களா? ஒரு சில இடத்துலலாம் மேடு பள்ளமாக இருக்கும், சரிங்களா? ரோட்டில் ப்ராக்டிஸ் பண்ணாலும் சரி, கிரவுண்டில் ப்ராக்டிஸ் பண்ணாலும் சரி, ஒரு மேடு பள்ளமான பிளேஸ் இருக்கும். அதில் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணீங்க அப்படின்னா லைட்டாக ஆங்கிள் டிஸ்ட் ஆகிட்டு அப்படின்னா ஆங்கிள் பெயின் ஆயிரும், சரிங்களா? அதுமாரி நீ லைட்டாக எத்திருச்சு அப்படின்னா நீ பெயின் ஆயிரும், சரிங்களா? அதனால் ப்ராக்டிஸ் பண்ணும்போது அந்த மாதிரி இடத்துல ப்ராக்டிஸ் பண்ணுறதை அவாய்ட் பண்ணுங்கள், சரிங்களா? நல்லா சமமான இடத்த பார்த்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், சரிங்களா? அதுக்கடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ரோடு. ஒரு சிலர் வந்து டெய்லி என்கிட்ட சொல்கிறாங்க, ப்ரோ நான் டெய்லி ரோட்டில் தான் ப்ரோ ப்ராக்டிஸ் பண்ணுறேன், கிரவுண்ட் இல்லை ப்ரோ அப்படின்னு சொல்கிறாங்க. கிரவுண்ட் இல்லைனாலும் பரவாயில்ல, ஒரு சாதாரண ஒரு 100 மீட்டர் 200 மீட்டர் இருக்கிற மாதிரி பிளேஸ் இருந்தாலும் அதில் கூட ப்ராக்டிஸ் பண்ணலாம். இல்லைன்னா ரோட்டுக்கு பக்கத்தில் கூட மணல் இருக்கும், அதில் கூட நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணலாம், சரிங்களா? நீங்கள் டெய்லி வந்து ரோட்டில் ப்ராக்டிஸ் பண்ணீங்க அப்படின்னா அந்த தாக்கத்தை வந்து உங்களுக்கு தாங்காமல் உங்களுக்கு வந்து மேக்ஸிமம் டெய்லி ரோட்டில் ரன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நீ பெயின் அதிகமாக வரும், சரிங்களா? அதனால் டெய்லி ரோட்டில் ப்ராக்டிஸ் பண்ணுறதை அவாய்ட் பண்ணுங்க, சரிங்களா? வீக்லி ஒன் டே பண்ணிக்கலாம், இல்லைனா 2 வீக்ஸுக்கு ஒன் டே பண்ணிக்கலாம், இல்லை மந்த்லி ஒன் டே கூட பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு வந்து செலெக்ஷன் வந்து 5 கிலோமீட்டர் வந்து உங்களுக்கு வந்து செலெக்ஷனே ரோட்டில் தான் நடக்குது, சரிங்களா? அதனால் வீக்லி ஒன் டே அல்லது 2 வீக்ஸுக்கு ஒன் டே மட்டும் நீங்கள் வந்து 5 கிலோமீட்டர் டைம் செக் பண்ணுறீங்க அப்படின்னா அதை ரோட்டில் பண்ணிக்கோங்க. மற்ற நாள் ஃபுல்லாக நீங்கள் கிரவுண்டில் ப்ராக்டிஸ் பண்ணுறதே பெஸ்ட்டு, சரிங்களா? ஓகே. அடுத்து வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க, சரிங்களா? நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க, அவங்களோட பெஸ்ட்டை போடுறாங்க, சரிங்களா? அது தப்பு இல்லை நண்பா, நீங்கள் எவ்வளோ நாளாக ப்ராக்டிஸ் பண்ணலாம், பெஸ்ட்டு டைமிங் கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் நீங்கள் எந்த அளவுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு டயட் எடுக்கணும், சரிங்களா? நீங்கள் 100% ப்ராக்டிஸ் பண்ணுறீங்கன்னா 150% நீங்கள் டயட் எடுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து அடுத்த நாள் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு நல்லா எந்த டயர்ட்னஸும் இல்லாமல் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண முடியும், சரிங்களா? ஒரு சிலர் வந்து நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க, ஆனால் டயட்டை எடுக்கிறது இல்லை. 100% ப்ராக்டிஸ் பண்ணுறாங்கன்னா அதில் 50% கூட டயட் எடுக்கிறது இல்லை, சரிங்களா? அதனால் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நீங்கள் ப்ராப்பராக டயட் எடுக்கலை, ப்ராப்பராக நீங்கள் வாட்டர் கூட ப்ராப்பராக எடுக்கலை, 20 மினிட்ஸ்க்கு ஒரு ஆட்டை, 30 மினிட்ஸ்க்கு ஒரு ஆட்டை கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் பாடியில் தண்ணி எடுக்கணும், சரிங்களா? அந்த மாதிரி நீங்கள் எடுக்கலை அப்படின்னா உங்கள் பாடி வந்து நீங்கள் வந்து இப்போ 50%க்கு வந்து நீங்கள் டயட் எடுக்கிறீங்க, ஆனால் நீங்கள் ப்ராக்டிஸ் வந்து 70% பண்ணுறீங்க அப்படின்னா 50%க்கான டயட்டுக்கான எடுத்துரும். மிச்ச பேலன்ஸ் 20% வந்து உங்கள் மசில்ஸில் இருந்து தான் எனர்ஜி வந்து போகும், சரிங்களா? அந்த மாதிரி உங்கள் மசில்ஸ்லேருந்து எனர்ஜி போகும்போது என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா உங்கள் மசில்ஸ் வந்து இன்ஜுரி ஆயிரும், சரிங்களா? இதுவும் ஒரு இன்ஜுரிக்கான ஒரு ரீசன்.